தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான், நேபாள் நாட்டினுடைய அரசு இருபத்தாறு சமூக வலைத்தளங்களுக்கு அந்நாட்டுல தடை விதிச்சிருக்காங்க. இது தொடர்பான பல விடயங்கள் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுது. அது தொடர்பாக தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நேபாள் நாட்டினுடைய அரசு அந்நாட்டுல சமூக வலைத்தளங்களுடைய நிறுவனங்களை பதிவு செய்யணும், அதே போல உள்ளூர் அதிகாரிகளை நியமிக்கணும், இந்த மாதிரியான பல கோரிக்கைகளையும் விதிமுறைகளையும் சொல்லியிருந்தாங்க சமூக வலைத்தள நிறுவனங்களுக்கு. அதே போல இவற்றிற்கான கால வரையறை ஒன்றையும் விதிச்சிருந்தாங்க. இந்த கால வரையறைக்குள்ள சமூக வலைத்தளங்களினுடைய நிறுவனங்கள் எந்த பதிலையுமே சொல்லாத நிலையில செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி முதல் சமூக வலைத்தளங்களுக்கு நேபாள் நாட்டினுடைய அரசு தடை விதிச்சிருக்காங்க. அரசினுடைய குற்றச்சாட்டுகளை தடுக்கும் விதமாகவும் அந்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய கருத்து சுதந்திரத்தை அந்நாடு பறிக்கும் விதமாகவும் இந்த மாதிரியான ஒரு தடையை விதிச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டம் இப்போ கலவரமாக வெடித்து பாரிய பிரச்சனையாக மாறியிருக்கு. இந்த கலவரத்திற்கு பிறகு நேபாள் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ரமேஷ் லோகாக் அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து அந்நாட்டினுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலியும் தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்திருக்காரு. அதே போல இந்த கலவரம் காரணமாக பல இடங்கள் தீ வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்களுடைய இல்லங்களும் காத்மண்டுல இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலையும் தீ வைக்கப்பட்டிருக்கு. இதனால காத்மண்டுவினுடைய திரிபுவன் சர்வதேச விமான நிலையமும் தற்போது மூடப்பட்டிருக்கு. இவ்வாறு தீ வைக்கப்பட்டதுல முன்னாள் பிரதமருடைய இல்லமும் தீ வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுல சிக்கி அவருடைய மனைவியும் உயிரிழந்திருக்காங்க. இந்த போராட்டத்தினுடைய உச்சநிலை காரணமாக இப்போ நேபாள் நாட்டினுடைய அரசு முழுமையாக நாட்டை ராணுவத்தினுடைய கைகள்ல ஒப்படைத்திருக்காங்க. அதே மாதிரி நேபாள் நாட்டினுடைய அரசு போராட்டத்தை கைவிட்டுட்டு பேச்சுவார்த்தை ஒத்துழைப்பு வழங்குமாறு அந்த நாட்டினுடைய மக்களுக்கும் அறிவித்தல் விடுத்திருக்காங்க. இந்த விடயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கு. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோட உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வரேன்.